ஒரு உலகத்தமிழ் மாநாட்டிலே ஒரு கவிதையில் இது ஐய நோக்கு அல்ல ஐயர் நோக்கு என்று அந்த கவிதை வரிகள் இதோ நேயர்கள் பார்க்குறாங்க, அது ஓடுகிறது. இந்த கவிதை வரிகளை கவிஞர் வாலி அவர்கள் வாசித்தார். அது மட்டுமல்ல, சமீபத்திலே ஒரு வாரப்பத்திரிகையில் வந்த கவிதையிலும் உங்களை விமர்சித்திருந்தார். இப்போ என்னுடைய கேள்வி, நீங்கள் பலரை விமர்சிப்பது உண்டு, உங்களையே கவிஞர் வாலி அவர்கள் தன்னுடைய கவிதைகளில் பலமாக விமர்சிக்கிறார். நீங்கள் அந்த விமர்சனத்தை எப்படி எடுத்துக்கிறீங்க?
சார், இது ரெண்டு மூணு விதமாக பார்க்கலாம். ஒன்று, ஐயர் நோக்குன்னு ஐயத்தை அறுப்பவன் ஐயர். இது ஐய நோக்கல்ல, ஐயத்தை அறுக்கிற நோக்கு. ஐயத்தை அறுப்பவன் ஐயர் அப்படி எடுத்துக்கிறேன்.
ஐ அரு.
என்ன ஐயர், ஐயரு அப்படி எடுத்துக்கிறேன். சரி, உங்களுக்கு அது அவ்வளோ இஷ்டம் இல்லையா? வாலி முக்காபலா முக்காபலா எழுதின மாதிரி இதெல்லாம் சிலது வரும், அதுக்கெல்லாம் அர்த்தமே பார்த்து பிரயோஜனம் இல்லை அப்படியும் எடுத்துக்கலாம். முக்காபலா முக்காபலா என்ன அர்த்தம்? என்ன சார், அந்த மாதிரி தான் இது.
உண்மையிலே உங்க நண்பர்
அந்த மாதிரி நடு நடுவில் எழுதுவார் அவர், அதை பார்த்து பிரயோஜனம் இல்லை, அதுவும் எழுதுவார் அப்படின்னு எடுத்துக்கலாம். இன்னொன்று, எனக்கு பப்ளிசிட்டி தரணும் சார், நான் பப்ளிசிட்டி ஏஜென்ட்டை அப்பாயிண்ட் பண்ணியிருக்கேன். அப்பப்போ எனக்கு வாலி விளம்பரம் தந்துட்டே இருக்கணும், இல்லைன்னா பிரயோஜனம் இல்லை. இந்த மாதிரி நான் எடுத்துன்னு போகிறேன் சார்.
அதை ரொம்ப
எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. இது ஒன்று வாலிக்கு சொல்லலாம், சொல்லிட்டு போகிறேன். கவிஞர்கள் எல்லாம் நீங்கள் ரொம்ப இது உணர்ச்சி வசப்பட்டவங்க அவங்க. இப்போ வாலி ஒருத்தர் ப்ரைஸ் பண்ணுறாருன்னா எக்ஸ்ட்ரீமுக்கு தான் போவார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எல்லாம் எக்ஸ்ட்ரீம்ஸ் தான்.
என்ன போவார் வருவார், போவான் வருவான் சொல்லு.
என்ன எக்ஸ்ட்ரீம் எதுவுமே ஒரு நடுவு நிலைன்னு கிடையாது வாலிக்கிட்ட. ப்ரைஸ் பண்ணாலும் எக்ஸ்ட்ரீம் தான், கண்டம் பண்ணாலும் எக்ஸ்ட்ரீம் தான். இது ஒரு ரெண்டு தண்டவாளம் மாதிரி இந்த எக்ஸ்ட்ரீம் நட இது அப்படின்னு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நல்ல லௌகீக வாழ்க்கையில் ஊறி திளைக்கிறவர், ஆனால் ஆன்மீகம் பற்றி அருமையாக பேசுவார், எழுதுவார், ஃபீல் பண்ணி, வேஷத்துக்காக இல்லை, ஃபீல் பண்ணி சொல்லுவார். நல்ல ரசிக்கணுமே ஒழிய நான் வந்து அதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்கிறது கிடையாது.